கண்டிப்பாக asthma வந்து it is not infective கிடையாது. சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுனால அதிகப்படியாக ஆகும். டைம் வந்து ரொம்ப சிவியராக காஃப் வருது, வீஸ் வருதுன்னு நம்ம வந்து நிறைய பார்க்குறோம் அந்த ப்ராக்டிஸில். ஃப்ரோசன் ஃபுட்ஸு இல்லை ஜில்லுன்னு அப்படியே சாப்பிட்றது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். நான் டாக்டர் சுபாஷினி, நுரையீரல் சிறப்பு மருத்துவர், கும்பகோணத்துலேருந்து.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம வந்து asthma தினத்தில் இணைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த asthma க்கு அப்படின்னு சொல்லி ஒரு தினம் அனுசரிக்கப்பட காரணம் என்ன மேம்?
asthma பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இப்போது வருட வருடம் கோடிக்கணக்கான மக்கள் வந்து இதில் பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை பற்றி அவேர்னஸ்ஸு, அது எதனால் வருது, அது எப்படி தற்காத்து கொள்ளுது, அதெல்லாம் வந்து இன்னும் அவேர்னஸ் மக்களிடையே இல்லை. அதனால குளோபலி நமக்கு வந்து ஜீனா அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு ஏற்படுத்தின ஒரு அமைப்பு அது GINA, global initiative for asthma. So அது மூலமாக முதல் மே டியூஸ்டே வந்து நம்ம asthma வை வேர்ல்டு asthma டேவை செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே மேம், இப்போ asthma டே எதனால் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத சொன்னீங்க. ஸோ இந்த asthma அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன, அதை பற்றி கொஞ்சம் நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ asthma அப்படின்னாலே அந்த வேர்டுக்கே நம்ம மக்கள்கிட்ட ஒரு ஸ்டிக்மா இருக்கும். நமக்கு asthma லாம் இல்லைல்ல மேடம் எனக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா இது நுரையீரல் மூச்சுக்குழாய் அதுக்குள்ளார ஏற்படுற வீக்கம், அதனால் நமக்கு வந்து உள்ளே போகிற காற்று ஃபோர்ஸ்ஃபுல்லாக போகிறது வெளியே வர்றதுனால வர நாய்ஸ், ஸோ வீசிங்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மெயினாக மூச்சுக்குழாய் நுரையீரல் பார்த்தா மெயின் ட்ரக்கியான்னு சொல்லுவோம், மெயின் மூச்சுக்குழாய். அதுலேருந்து கிளை கிளையாக பிரிஞ்சு கடைசியில் ஒரு ரெண்டு டியூப் மாதிரி போய் ஒரு பலூன் மாதிரி ஆல்வியோலையில் எண்ட் ஆகும். ஸோ இந்த asthma பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீக்கம் அந்த மூச்சுக்குழாயில் ஃபுல்லாக நமக்கு இன்ஃப்ளமேஷன் நடந்து உள்ள வீக்கம் ஏற்பட்டுரும். அதனால் ஏற்படுற நோய் தான் வந்து asthma.
ஓகே மேம், இப்போ asthma அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸை நம்ம யூஸ் பண்ணால் asthma நமக்கு வந்துருமோ, அவங்க பக்கத்தில் இருந்தால் asthma வந்துருமோ அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக asthma வந்து it is not infective கிடையாது. It is an allergy condition. So வந்து இந்த ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் பரவுறது கிடையாது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை ஷேர் பண்ணுறது, ஃபுட் ஷேர் பண்ணுறதுனால, தொடுறதுனால வர்ற நோய் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து it's allergic disorder, ஜெனட்டிக்காக ப்ரோக்ராம் ஆகிருக்கும், இல்லை சுற்றி இருக்க என்விரான்மெண்டல் அலர்ஜின்னால் வர்ற ஒரு ப்ராப்ளம் தான் asthma.
சப்போஸ் இது பரம்பரை ரீதியாக பரவுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது. இப்போது குழந்தைங்க சின்ன வயசுலேயே சிறு வயசுலேயே asthma வர பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனட்டிக்லி அம்மா அப்பா ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேருக்குமே கூட asthma இருக்கிறதுக்கான கண்டிஷன் ரொம்ப ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி.
இன்னைக்கு இருக்க காலத்தில் இந்த ஆஸ்துமானால யாரெல்லாம் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க?
asthma வந்து இந்த ஏஜ் தான், முதல்லலாம் சின்ன வயசில் தான் வரும், எனக்கு வயசாயிருச்சு இவ்வளோ வருஷம் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். சைல்ட்ஹுட்லேருந்து அடல்ட் லேட் ஆன்செட் ஆஸ்மான்னு சொல்லுவோம். ஸோ எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். ஸோ யார் வேணாலும் பாதிக்கலாம். ஒரு ஜென்ட்ஸ் மட்டும்தான் பாதிக்கும், லேடிஸ் மட்டும் பாதிக்கும் அப்படி கிடையாதுங்க. Mostly any gender and any age can be affected by the asthma.
Okay ma'am. இப்போ நார்மலாக எல்லாருக்குமே சுவாச பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆஸ்துமாக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன அறிகுறிகள், சிம்டம்ஸ் தென்படும்?
Asthma இல்லை பேஷண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு செஸ்ட்டு டைட்னஸ், நெஞ்சு இறுக்கமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இருமல், நாட்பட்டு இருமல் இருந்துகிட்டே இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், வீசிங் அந்த சவுண்டு கேட்கும். ஸோ இதெல்லாமே கார்டினல் சிம்டம்ஸ். இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆஸ்மாக்கான பரிசோதனை அவசியம்.
ஓகே மேம். இப்போ இந்த ஆஸ்துமாலையுமே கூட நிறைய டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
asthma பார்த்தீங்கன்னா மெயினாக அலர்ஜிக் asthma இல்லை நான் அலர்ஜிக் asthma இருக்குது. இப்போ வீசிங் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி மட்டும்தான், சிம்டம் தான். வீசிங்னாலே asthma கிடையாது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா allergy, அலர்ஜன் அப்படின்னா நமக்கு சுற்றுச்சூழலில் உள்ள என்விரான்மெண்டல், இப்போது சில பேருக்கு வந்து இந்த டஸ்ட்டு allergy இருக்கும், வீட்டில் வந்து பெட்ஸ் வளர்த்துவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட், டாக்ஸ் அந்த டேண்டர்ஸ் allergy சொல்லுவோம். அடுத்து வந்து கோல்டு கிளைமேட்டு, அடுத்து வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியல் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு asthma மாதிரி ப்ரோக்ரெஸ் ஆகலாம். ஸோ இது மாதிரி பல காரணங்கள்னால அவங்களுக்கு வந்து asthma வரும். அதை நம்ம கிளாஸிஃபை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மைல்டு asthma, மாட்ரேட், சிவியர் ஆஸ்மான்னு பிரிப்போம். சில டெஸ்ட்டுகள் பார்த்துட்டு இதில் ஒரு சிலருக்கு வந்துட்டு அன்கண்ட்ரோல்டு asthma, இந்த மருந்துகள் கட்டுப்படாமல் அன்கண்ட்ரோல்டு ஆஸ்மான்னு கூட நம்ம அதை கிளாஸிஃபை பண்ணுவோம்.
ஓகே மேம். இப்போ ஒரு நபருக்கு asthma இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வேற என்ன மாதிரியான பக்க விளைவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
ஸோ asthma அறிகுறிகள் வந்து கரெக்டாக நம்ம டயக்னோஸ் பண்ணி கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோப்பில் இருந்தாங்கன்னா ஒரு நல்ல கண்ட்ரோலபிள் டிசீஸ் தான் அது. அவங்க நார்மல் லைஃப் ஸ்டைலில் வந்து எப்பவும் போல் ரன் பண்ணலாம். சப்போஸ் அந்த அறிகுறிகளை வந்து நிராகரிச்சுட்டு நம்ம வந்துட்டு அப்போதைக்கு அப்போ தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு ரொம்ப வந்து ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மூச்சுக்குழாய் நம்ம சுருக்கம் சொன்னோம் இல்லைங்களா, வீக்கமாக, அது வந்து அப்படியே இறுகிடும். ஸோ இறுகிருச்சு அப்படின்னா நமக்கு நார்மலாக நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ நமக்கு ஐசியூவில் அட்மிட் பண்ணி அதுக்கான ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு சிவியாரிட்டி இருக்கும். லா சம்டைம்ஸ் டெத் வரைக்கும் கூட காம்ப்ளிகேட்டட் ஆகும்.
ஓகே மேம். ஸோ வந்து இந்த ஆஸ்துமாவை நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணணும் இல்லையா? ஸோ இது எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னாலுமே உடற்பயிற்சி நம்ம செய்யலாமா asthma பேஷண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்க?
asthma பேஷண்ட்ஸில் நாம் சொன்ன மாதிரி சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுனால அதிகப்படியாக ஆகும். எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட் asthma ன்னு இருக்குது. ஸோ அந்த பேஷண்ட்ஸ் தவிர அவங்க கண்டிப்பாக பண்ணக்கூடாது, எக்ஸர்ட் பண்ணக்கூடாது. மற்றபடி ஒரு நார்மல் கண்ட்ரோல்டு asthma பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கன்னா அவங்களால ஒரு மாடரேட் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே மேம், இந்த asthmaக்கும் allergy க்கும் என்ன தொடர்பு இருக்குது மேம்?
allergy அப்படிங்கிறது it is part of asthma. கண்டிப்பாக வந்துட்டு அதில் தான் ஸ்டார்ட் ஆகும். முக்கால்வாசி பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இனிஷியேட் ஆகிறது பிரச்சனை வந்து அலர்ஜின்னால தான். சுற்றுச்சூழல் அலர்ஜின், டஸ்ட்டு, கோல்டு எக்ஸ்போஷர்னால, இந்த மாதிரி அந்த இந்த சில பேருக்கு போலன் allergy இருக்கும். ஸோ இந்த மகரந்தம் அந்த சுற்றி அந்த செடி இதுலேருந்து வர்றது. சில பேர் புறா மூலமாக அந்த அந்த வீட்டில் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் புறாலாம் வளர்த்துவாங்க, அதோட அலர்ஜன். ஸோ இது மாதிரி தான் அது இனிஷியேட் ஆகும். அது உள்ளே அந்த அலர்ஜன் உள்ளே போகிறப்போ நமக்கு இருக்கிற அந்த எதிர்ப்பு சக்தி, இந்த சளி ஃபார்ம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து மூச்சுக்குழாயில் அந்த வீக்கம் உருவாகிடும். அதனால வர்ற அந்த மூச்சு திணறல் தான் asthmaவாக அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகிடும்.
Okay ma'am. So இந்த asthma பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது, எந்த நோய்க்குமே இருக்கிற மாதிரி தான். இதுக்கு வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி ஊட்டப்பட்ட உணவுகள் வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறோம். ஃப்ரோசன் ஃபுட்ஸு இல்லை ஜில்லுன்னு அப்படியே சாப்பிட்றது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது பதப்படுத்தப்பட்ட preserved foods, artificially coloured foods, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக தவிர்த்தரணும். அடுத்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து டைரி ப்ராடக்ட்ஸ் allergy இருக்கும். ஸோ பால் சார்ந்த பொருட்கள் வந்து ஒவ்வாமை இருக்கலாம். அவங்க நம்ம தெரியாத அதை எடுத்துகிட்டே இருப்பாங்க, நோய் இந்த பக்கம் அதே மாதிரி கண்ட்ரோலே வராது. ஸோ அவங்கள கண்டிப்பாக அந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறோம். அதுக்கு அதே போல் ஒரு சிலருக்கு வந்து கடல் உணவுகள், சீ ஃபுட்ஸ் allergy இருக்கலாம். சில பேருக்கு நட்ஸ் allergy இருக்கலாம். ஸோ அது என்னென்னு ஒரு ஒருத்தருக்கான இதை வந்து பார்த்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது கண்டிப்பாக இரவு உணவு வந்து ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கணும், ஈஸிலி டைஜஸ்டபுளாக ஃபுட்ஸாக எடுத்துக்கணும். சில ஹெவியாக டின்னர் சாப்பிட்டுட்டு உடனே படுக்கிறது வந்து நம்ம அவாய்ட் பண்ண சொல்கிறோம்.
Okay ma'am. இப்போ asthma அப்படின்னு எடுத்துக்கும் போது பயங்கரமாக இருமல் வரும் இல்லையா? ஸோ திடீர்னு இருமல் ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா அவங்க உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவீங்க?
asthmatic பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க கரெக்டாக டயக்னோசிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறது இன்ஹேலர்ஸ் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட மருந்துகள் நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். இன்ஹேல்டு அதாவது அந்த மூச்சுக்குழாய் வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள். அது நம்ம மாத்திரையாக கொடுக்கறத விட இந்த புகை மாதிரி நெபுலைசர் மூலம் மூலமாகவோ இல்லை வந்து இன்ஹேலர்டாக கொடுக்குறப்ப நேராக சுவாச பாதையில் மருந்து போகும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். ரெண்டாவது சில நரம்பு ரொம்ப அவசர இதாக இருக்குன்னா நம்ம நரம்பு மருந்துகளும் போடுவோம். மாத்திரைகள், இதுக்கான மாத்திரைகள் ஆஸ் பர் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
இந்த asthmaவை குணப்படுத்துறதுக்காக என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இப்போ நடைமுறையில் இருக்குது?
மெயின் மோட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஹேல்டு ப்ராங்கோ டைலேட்டர்ஸ். ஸோ ப்ராங்கோஸ்பாசம் அப்படிங்கிறதான் இதோட காரணி. ஸோ அதுக்கு நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாமே ப்ராங்கோ டைலேட்டர்ஸ், அந்த மூச்சு குழாயில் இருக்க தசைகள் விரிவடைகிறதுக்கான வைத்தியம். அது வந்து மாத்திரைகளாக இருக்குது, மற்ற வந்து நெபுலைசேஷன்ஸ் ஆர் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் ஃபார்ம்ஸில் நம்ம கொடுக்குறோம். இன்ஹேலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக அட்வான்ஸ்டாக ஒரு நாள் ஒரு டைம் பயன்படுத்தினாலே அவங்களுக்கு கண்ட்ரோல் ஏற்படக்கூடிய மருந்துகளாக இருக்குது. இனிஷியலாக முன்னாடி கண்ட்ரோலர், ரிலீவர்லாம் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து ஒரே மருந்தாகவும் நமக்கு அவைலபிளாக இருக்குது.
இப்போ மாத்திரைகள், மருந்துகள் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதை எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் ஆஸ்துமாவை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா மேம்?
அன்ஃபார்ச்சுனேட்லி ஆஸ்மாவை குணப்படுத்துறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்கிறது ரொம்ப வந்து கண்டிப்பாக இல்லை. கண்ட்ரோலபிள் டிசீஸ் தான் ஆஸ்மாங்கிறது. ஸோ அந்த மாதிரி டயக்னோஸ் பண்ணிட்டோன்னா எதெல்லாம் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் காஸ் பண்ணுது அதெல்லாம் பார்த்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்து இயற்கையான உணவுகள், நான் நம்ம சொன்ன அந்த உணவு கட்டுப்பாடுகள் அதெல்லாம் நம்ம தவிர்த்துறதே முக்கியமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மிதமான உடற்பயிற்சி, உடல் பருமன் இல்லாமல் இருக்கிறது, ஒபிசிட்டியை வந்து அவாய்ட் பண்ணுறது, மேற்கொண்டு இந்த ஸ்மோக்கிங் மாதிரி இப்போது active smoking or passive smoking, நம்ம வேறு யாராவது எந்த வகையான ஸ்மோக்காக இருந்தாலும் அந்த எதா போட்டு ரெகுலராக எரி எரிக்க கொளுத்துறது, இந்த மாதிரி கண்டினியூஸாக புகை சம்மந்தமான இதெல்லாம் சுவாசிக்காமல் இருக்கிறது தான் முக்கியமான இதுங்க.
Okay ma'am. இப்போ நீங்கள் உங்களுடைய பயண அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த asthma பற்றி உங்களால் மறக்க முடியாத அல்லது இந்த தருணத்தில் நினைவு கூறக்கூடிய ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
நிறைய இருக்காங்க. சில பேஷண்ட்ஸ் வந்து அதோட ஒரு அறியாமை, நோய் பற்றி ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் சில கரெக்டான மெடிசன்ஸ் எடுக்காமல் இருப்பாங்க. அப்போதைக்கு அப்போது மட்டும் மாத்திரை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கரெக்டான ட்ரீட்மெண்ட்டில் கொடுக்குறப்ப வந்து அப்போ எங்கேயுமே வெளியே ட்ராவல் பண்ண முடியுது தைரியமாக. முன்னாடிலாம் ஒரு ஒரு பயணம் போகிறோம், ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், இல்லை ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறோனாலுமே அவங்களுக்கு ஒரு இந்த ஒரு பயந்த மாதிரி இருக்கும், நமக்கு என்ன ஆகுமோ, அங்கே போய் ஏதாவது தேவைப்படுமான்னு. கரெக்டான ஒரு அட்வைஸோடு இருக்கிறப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியுது. ரெண்டாவது ஒரு முக்கியமான பேஷண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாகி அவரோட வேலைகளே செய்ய முடியாமல் இருந்தார். இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி, ஒரு வயதானவங்க பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்குள்ள ஒரு விஷயம். இன்னொருத்தருக்கு நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இன்னொரு டிபெண்ட் பண்ணுறது. நம்ம ஸ்டார்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணி அவரோட வேலையை அவர் வந்து செய்ய முடியுதுங்கிறத வந்து ரொம்ப அவர் வந்து நினைவு கூர்ந்து வந்து என்னை நன்றி சொல்லிட்டு போனார். அதனால கண்டிப்பாக மறக்கவே முடியாது.
Okay, super ma'am. So இப்போ பார்த்தீங்கன்னா asthma அப்படின்றது வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நம்ம பேசணும் இல்லையா? ஸோ வருமுன் காப்போம் அப்படின்ற கான்செப்டில் asthma வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்?
இப்போது நமக்கு ஒவ்வொரு பனிக்காலம் வர ஒரு ஒரு வைரல் ஃப்ளூவே வந்து பார்த்திங்கன்னா சிவியர் காஃப் வருது. அதனால சிவியராக அப்போ இது வரைக்கும் எனக்கு வீசிங் இல்லை, ஆனால் இப்போ இந்த டைம் வந்து ரொம்ப சிவியராக காஃப் வருது, வீஸ் வருதுன்னு நம்ம வந்து நிறைய பார்க்குறோம் அந்த ப்ராக்டிஸில். ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், ஃபுட்டு வந்து ரொம்ப நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, ஸ்லீப் பேட்டர்ன் மாறிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு லைஃப், கரெக்டான ஸ்லீப் குவாலிட்டி இல்லை, கரெக்டான நீர் த தண்ணீர் அருந்துறதில்ல. ஸோ இப்போ இந்த asthma பேஷண்ட்ஸே பார்த்தீங்கன்னா சளி வந்து ரொம்ப ஜெல்லி மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ ஃப்ரீயாக அந்த சளி அந்த வீக்கம் வந்து குறையாது. ஸோ அது மாதிரி அடிக்வேட் ஹைட்ரேஷன் கண்டிப்பாக தேவை.
அந்த மருந்து, அதாவது ஒரு சளி தானே நார்மலாக நம்ம அப்பப்போ மெடிக்கலில் நார்மலாக ஓனாக நம்ம வந்து செல்ஃப் மெடிக்கேஷன்லாம் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டில் நம்ம டஸ்ட் பண்ணுறோம், க்ளீன் பண்ணுறோம், மைன்யூட் க்ளீன் பண்ணுறப்போ இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக மாஸ்க் அதுக்கான இது போட்டு பண்ணுறது ரொம்ப சேஃபுங்க. அடுத்து வந்து இந்த ரோட்லலாம் ட்ராவல் பண்ணுறோம், வண்டியில் டூ வீலரில் போகிறப்பெல்லாம் மாஸ்க் போட்டுக்கிறது, இல்லை ஒரு க்ரௌடட் பிளேசஸ் போகிறப்பெல்லாம் மாஸ்க் போட்டுக்கிறதுங்கிறது ஒரு கண்டிப்பாக ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம்.
ஓகே மேம், இதுவரையும் இந்த asthma தினத்தில் asthma பற்றின நிறைய விழிப்புணர்வு விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. இப்போது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு நார்மலாக நீங்கள் என்ன விஷயங்கள் ஆலோசனைகள் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவு, கரெக்டான டைமில் தூக்கம், ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் மினிம் ஸ்ட்ரெஸ் மினிமைஸ்டாக ஒரு லைஃப் ஸ்டைல், எக்ஸசைஸ் கண்டிப்பாக அவசியம் இருக்கணும், அடிக்குவேட்டான நீர் தண்ணீர் அருந்துதல். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு அறிகுறிகள் இதை தாண்டி ஏதாவது சின்ன சிம்டம் வந்தாலும் அதை நிராகரிக்காமல் ஒரு ஏர்லி மெடிக்கல் அட்டென்ஷன் போயிட்டு ஆஸ் பர் டாக்டர்ஸ் அட்வைஸ் நம்ம மெடிசன் எடுத்துட்டோம்னா எந்த கண்டிஷனாலும் ஆரம்பத்துலேயே நமக்கு வந்து it's curable.
Okay ma'am, so இதுவரையும் நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. ஸோ எத்தனை வருஷமாக இந்த மருத்துவ பயணத்தில் இருக்கீங்க? உங்களுடைய பயணம் எப்படி இருக்குது?
நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் முடித்தேன் நுரையீரல் சிறப்பு மருத்துவம். அதுலேருந்தே இப்போ நம்ம திருவாரூர் இந்த கும்பகோணமில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்த் இயர் ஆயிடுச்சு. ஸோ இங்கே மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட் அண்ட் நிறையா ஃபார்மர்ஸ் நம்ம பெல்ட்டில் அதிகம். ஸோ நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஃபார்மிங் டஸ்ட்டு நம்ம சொல்கிறோம்ல, வெளியே அர்பனைசேஷன் மெட்ரோ சிட்டிஸில் ஒரு மாதிரி அலர்ஜன் இருக்கும்னா இங்கே வந்து அதே போல் இந்த விவசாயம் சார்ந்த அந்த களைக்கொல்லிகள் அடிப்பாங்க, பூச்சி மருந்துகள் அடிக்கிறது, அதுக்கான விதை அந்த ஃபார்மிங்கில் அந்த இதில் இருக்கிறப்போ அதனால் வர allergy வீசிங்கெல்லாம் இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் அறியாமல் இருப்பாங்க. ஸோ இந்த வந்து இங்கே ஒரு ஒரு குரூப் ஆஃப் மக்களை நமக்கு க்யூர் பண்ணி அவங்க ஹெல்த்தியாக இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஓகே மேம், இதுவரையும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒரு விமனாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்னா என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக இந்த adiraifm மூலமாக மக் இவ்வளோ பெண்களை வந்து போய் ரீச் பண்ணுறது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் க பர்சனலாக அட்வைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, நான் பார்க்குறேன் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் முடியலன்னா கணவர் உடனடியாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பசங்க பிள்ளைங்களுக்கு முடியலன்னா உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வரப்போ அவங்களும் இருமிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு அது ஒன்றும் இல்லை, எனக்கு சும்மா சரியாயிரும் மேடம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கு அவங்களோட எந்த தொந்தரவுமே ஆரம்பத்துலேயே அவங்க விட்ற கவனிக்கிறதே கிடையாது. வீட்டில் மற்றவங்க எல்லாத்துக்கும் பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட தொந்தரவுகளையும் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கண்டிப்பான ஒரு அறிவுரை அறிவுரை. ரெண்டாவது இந்த டயட் ஃபுட்டு மூ- மூணு வேளையுமே வந்து இந்த மாவுச்சத்து நிறைந்த உணவுகள், ரொம்ப இந்த டீ, காஃபீஸு, இந்த மில்க்ஸு இந்த மாதிரி மட்டும் எடுக்காமல் கொஞ்சம் வந்து உணவு முறைகளை நம்ம கண்டிப்பாக வந்து மாற்றிக்கணும் நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி.
Okay ma'am. So இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள், உங்கள் டீமுக்கும். ஸோ இந்த asthma டே மூலமாக உங்களை எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இப்போவும் அதே தான், நம்ம எந்த ஒரு நோய் அறிகுறிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஓன் மெடிக்கேஷன்ஸ் நம்மளே எடுத்துட்டு இல்லை தள்ளி போடாமல் ஒரு ஆரம்ப இதுலேயே வந்து ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கான இது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட மறுபடி. ஸோ இந்த உலக asthma தினத்தன்று அதிரை எஃப்எம் மூலமாக இவங்களை எல்லாரையும் நான் வந்து ஆஸ் asthma டே மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.